உன்னை சரணடைந்தேன் சிவசக்தி என்னையாதடி. உன்னால் நான் உருவாகிய பின்னர் என்னாலே ஒன்றேதடி. அன்னை நீ தரும் அமுதம் போதுமடி, வேறென்ன வேண்டுமடி. கண்ணில் நீ ஒளி ஓயாத ஓம் ஒளி பண்ணாக ஒளி குதடி. நான் யார் என்றதும் நீதான் என்றே ஓடோடி வந்தாயடி. நீ யார் என்றதும் நெஞ்சில் நின்றதும் கண்டேன் கருணாகரி. தேன் போலே இனித்தது தேவினின் குரலது வான் வழி வந்ததடி. தேன் தானது என்னுள் புகுந்ததடி, ஏழை என் பாக்கியமடி. தாயும் நீயடி தந்தை நீயடி சொந்தங்கள் நீதானடி. காயும் நீயடி பழமும் நீயடி விதைத்தானே மறந்தானடி. நீயே காற்றடி நிலமும் நீயடி நிலம் சூ நிலம் சூழ் நீருமடி. ஆகாயம் நீ அக்னியதும் நீ ஐம்பூதமானாயடி. எலும்பும் நீயடி நரம்புகள் நீயடி ரத்தம் தசை நீயடி. உடலும் நீயடி உடலுக்குள் உரை உயிரும் நீதா நீ உண்மையடி. தோற்றம் வாழ்வு முடிவு என மூன்றுமே தொடர்ந்தே நடக்குதடி. ஏற்றம் இரக்கம் எல்லாம் உன் கையிலடி, அம்மானி ஆட்டமடி. காலை நண்பகல் மாலை இரவு என்று காலங்கள் தோற்றமடி. கோடை இளவேனில் வாடை மழை என்று பருவங்கள் மாற்றமடி. மாசம் வருஷம் என ஓடும் சக்கரம் தான் ஓய்வது எப்போதடி. நீயும் நானும் ஒன்றாக சேர்ந்த பின் சுற்றுவது நின்றதடி. கேள்வி நீயடி பதிலும் நீயடி கேட்டாவது என்னடி. கேள்வி நீயடி தீயும் நீயதும் நீதானே நீதான் அடி சொல்லடி. மந்திரம் தந்திரம் யந்திரம் எல்லாம் நீ மாயஜாலமடி. உன் தயவில்லாத ஒரு செய ஒரு செயலும் ஏது உள்ளதை மறைக்காதடி.
ஆணென்று பெண்ணென்று படைத்தது எதற்கு சொல்? கேளிக்கை தானே ஏனோ வீணான விளையாட்டு தானடி, விதைக்கும் வித்தைக்கு பெயரென்னடி? எப்போது இதை விட்டு தப்பித்து செல்வது எப்படி என சொல்லடி? இக்கரை கடந்து அக்கறைக்கு செல்லவே உபாயம் அதை கூறடி. பாவம் என்ன செய்தோம் சொல்லடி தாயே பர்வதவர்த்தினி, கோபம் கொள்ளாதே குணவதி நீயடி, குதர்க்கங்கள் வேண்டாமடி. வேகம் போதுமடி அம்மா கௌரி வேதனை தீர்த்ததடி, மோகம் அகற்றிடு தாபத்தை தணித்திடடி, இளைப்பாற வேண்டுமடி. கற்பகமாம் தரு காமதேனு உந்தன் கை காட்ட வந்திடுமே, கானல் நீரிலே மான் அடைவது போல ஏ அடைய விட்டாயடி. இந்திராதி தேவர் இருக்குமிடம் காட்டவே இன்னும் மனம் இல்லையோடி. இருக்கும் இடம் போது இருக்கும் இடமே போது போதுமடி, என்னுடனே இருந்தேயடி. காலடி படும் காலடி இடம் படும் ஓரிடம் போதுமே அம்மாவின் முகம் பார்க்கவே. காண காண ஒரு ஆனந்த பரவசம் கணக்கிலே அடங்காதடி. நான் பேச நீ பேச நானே அது பொழுது நமக்குள்ளே நடக்கட்டுமே. ஊனமும் மொழிதான் முற்றும் தெளிந்த பின்னே இக்கணமே சொர்க்கமடி. நீயும் நானும் ஏகபோகம், நம்மிடையே ஏது பேதம்? தாயும் சேயும் வேறு வேறாய் தோன்றினாலும் ஒன்றே தானே. சக்தி வேறு சிவனும் வேறு என்று சொல்வார் தவறு செய்வார். சக்தியின்றி சிவனும் இல்லை, சக்தி வாழ்க வாழ்கவே. சக்தியின்றி சிவனும் இல்லை, சக்தி வாழ்க வாழ்கவே.